கேளுங்கள். திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய thiruvasagam சிவபுராணம் தில்லையில் அருளியது. காலத்தொடு கற்பனை கடந்த சிவபெருமானுடைய பழமையைக் கூறி திருநாமம், திருவடி, திருவருட்கருணை ஆகியவற்றை போற்றி சிவனடி கீழ் வாழ வழிகாட்டுவது.
திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதல் தாழ்வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதால் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமணிதல் தாழ்வாழ்க. ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பாயால் தாழ்வாழ்க. ஏகல் அநேகல் இறைவல் அடிவாழ்க.
மங்களமும் மந்திரமும் ஆகிய திருவைந்தெழுத்து வாழ்க. நாத வடிவு கொண்ட ஆத்மநாதன் தாழ் வாழ்க. கண்பொருந்தும் காலத்தும் என் நெஞ்சை விட்டு அகலாமல் நிறைந்திருப்பவன் திருவடி வாழ்க. திருவாவடுதுறையில் என்னை ஆட்கொண்ட குருநாதர்களின் மணி போன்றவன் திருவடி வாழ்க. பதி பசு பாசங்களை உணர்த்தும் ஆகம நூல்களாக வந்து உயிர்களுக்கு பக்கத்தில் நின்று அருள்பவன் திருவடி வாழ்க. ஒருவனாகவும் எண்ணிறந்த அருட்கோலங்களில் பலராகவும் இருக்கும் தலைவன் திருவடி வாழ்க.
வேகல் கெடுத்தாண்ட வேந்தல் அடிவெல்க. பிறப்பறுக்குள் பிஞ்சகல்தல் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்குச் சேயோந்தல் பூங்கழல்கள் வெல்க. கரல் குவிவாருள் மகிழும் கோல் கழல்கள் வெல்க. சிரல் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
மன ஓட்டம் தொலைத்து என்னை ஆட்கொண்ட மன்னன் திருவடிகள் வெற்றியடையட்டும். என் பிறவியை வேறறுப்பவனும் சடை, பிறை, கங்கை, கண்ணி இவற்றால் அலங்கரிக்கப்பட்டவனுமாகிய சிவபெருமான் வீரக்கழல்கள் வெற்றியடையட்டும். அன்பிலாதார்க்கு எட்டாதவன் பூ போன்ற திருவடிகள் வெற்றி பெறுக. கரமலர் கூப்பி வணங்கும் அன்பர் இதய கோயிலில் மகிழ்ந்து உறைந்து அவர்களையும் மகிழ்விக்கும் அருள் அரசன் திருவடிகள் வெற்றி பெறுக. சிவனைக் கண்டதும் தம்மை அறியாமலேயே சிரத்தின் மீது கைகூப்பித் தொடுபவர்களை மேன்மேலும் உயரச் செய்யும் சீருடைய பெருமான் திருவடிகள் வெற்றி பெறுக.
ஈசல் அடி போற்றி எல்தை அடி போற்றி தேசல் அடி போற்றி சிவல் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலல் அடி போற்றி மாய பிறப்பருக்குள் மல்நல் அடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவல் அடி போற்றி ஆராத இல்பல் அருளுமலை போற்றி.
எல்லாவற்றையும் ஆள்பவன் திருவடிகளுக்கு வணக்கம். எங்கள் தந்தையின் திருவடிகளுக்கு வணக்கம். அருள் ஒளிமயமானவன் திருவடிகளுக்கு வணக்கம். எல்லார் உள்ளங்களிலும் தங்குபவனுடைய சிவந்த திருவடிகளுக்கு வணக்கம். அடியார்கள் அன்பில் நிலை பெற்று நிற்கின்ற இயல்பாகவே மலங்களிலிருந்து நீங்கியவன் திருவடிகளுக்கு வணக்கம். பிறவி மாய்ந்து போகும்படி அடியோடு களையும் மன்னவன் திருவடிகளுக்கு வணக்கம். சிறப்புமிக்க திருப்பெருந்துறையில் எழுந்தருளியிருக்கும் நமது தேவன் திருவடிகளுக்கு வணக்கம். வற்றாத இன்ப அருவியை அருளும் மலை போன்றவனுக்கு வணக்கம்.
சிவல் அவள் எல் சிந்தையுள் நின்ற அதனால் அவள் அருளாலே அவள் தாழ்வ நல்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முல்தை வினை முழுதும் போய உரைப்பல் யான்.
அன்பர்க்கு சிவனாகவும் அல்லாதார்க்கு அவனாகவும் இருப்பவன் என் மனத்தில் நிறைந்து நிற்பதால் அவன் திருவருளால் அவன் திருவடிகளை வணங்கி என் மனம் மகிழ சிவனது பழமைச் சிறப்பை சஞ்சிதம் பிராரப்தம் ஆகாமியம் என்ற வினைகள் முழுவதும் மிச்சமின்றி அடியோடு அழிந்து போகும்படி நான் சொல்கிறேன்.
கண்ணுதலால் தல் கருணை கண்காட்ட வல்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழில்லார் கழல் இறல்தி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர் பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்று அறியேல் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகிப் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்புள் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்றி வீடுற்றே.
தீயவர்கள் பால் மரக்கருணை காட்டி ஆட்கொள்ள நெற்றிக்கண் உடைய பிரானாகிய நீ எனக்கு உலகை வாழ்விக்கும் அருட்கருணை கண்காட்ட அதுவே ஆணையெனக் கொண்டு உன் திருச்சந்நிதியில் வந்து எண்ணத்திற்கு எட்டாத எழுச்சி மிக்க திருவடிகளை வணங்கி விண்ணிலும் மண்ணிலும் நிறைந்து அதற்கு மேலானவனாகி ஆணவ இருளில் கிடக்கும் உயிர்களுக்கு ஞானம் தரும் விளக்கமான ஒளியாகி எண்ணிக்கையைத் தாண்டி எல்லை கடந்தவனேன். உன் பொருள் சேர் புகழை உன்னை கண்டும் காண முடியாத பொல்லா பிணையுடைய நான் எப்படி புகழ்வது என்று அறிய மாட்டாதவனாயிருக்கிறேன். எம்பெருமானே, நான் புல்லாகி பூண்டு புழு மரம் பல வகையான மிருகங்கள் பறவைகள் பாம்புகள் கல் மனிதர் பேய் பூதம் வலிய அசுரர்கள் முனிவர்கள் தேவர்கள் என்று ஆன்மாவின் முன்னேற்றத்திற்காக படைக்கப்பெற்ற அசையும் பொருள் அசையா பொருள் ஆகியவற்றில் எல்லா பிறவிகளும் எடுத்து இளைப்படைந்தேன். இன்று உன்னையே வடிவான உன் தங்கத் திருவடிகளைக் கண்டதால் பிறவி துயரினின்றும் விடுபட்டேன்.
உய்யல் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகாய வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமான நான் விமலா பொய்யாயனவெல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானல் இல்லாதேன் இன்பப் பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிருதி இல்லாய் அனைத்துலகுள் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பில் நாற்றத்தில் நேரியாய் சேயாய் நணியானே. மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே.
மலம் நீங்கி நான் கடைத்தேறுவதற்காக என் மனத்தில் ஓம் என்ற பிரணவ மந்திரமாக நின்ற உண்மை பொருளே, இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்கியவனே, அறத்தின் வடிவான இடபவாகனத்தில் காட்சி அளிப்பவனே, வேதங்களெல்லாம் ஐயா என்று அழைக்குமாறு அவற்றுக்கு எட்டாமல் உயர்ந்தும் ஆழமாகவும் பரந்தும் விளங்கும் நுண்ணிய வடிவானவனே, கதிரில் வெப்பமானவனே, மதியில் தன்மையானவனே, உயிர்களுக்குள் விளங்கும் தூயவனே, நிலையற்ற உலக இன்பங்களெல்லாம் போய் ஒழிய என் முன் வந்தருள் செய்து உண்மை ஞானமாக விளங்கும் நிலையான பேரொளியே, எந்த அறிவுமில்லாத என் கையில் கிடைத்த இன்பப் பெருமானே, என்னுடைய அறியாமையை அகற்றும் நல்லறிவானவனே, ஆதியும் நிலையும் அந்தமும் அற்றவனே, உலகங்கள் எல்லாவற்றையும் படைப்பவனே, வினைகளை நுகரச் செய்து காப்பவனே, பின் தன்னுள் ஒடுக்கிக் கொள்பவனே, இதற்காகவே அருள் வடிவெடுத்து அருள்பவனே, உயிர்களை மறைப்பு சக்தியால் மறைத்து பல உடம்புகளில் சேர்த்து பாசங்களை போக்குபவனே, என்னை உன் அடியார் கூட்டத்தில் சேர அருள் செய்தவனே, பூவின் மணம்போல் என்னுள் பூத்தவனே, நினையாதவர்க்கு தூரத்தில் இருப்பவனே, நினைப்பவருக்கு பக்கத்தில் இருப்பவனே, வாக்கு மனம் இரண்டாலும் அளக்க ஒண்ணாமல் மறைந்து நிற்பவனே.
கரல்தபால் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல சிறந்த அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமாள் நிரல்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேல் தன்னை மறைந்திட முடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலல் ஜோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலல்க புலனைந்துல் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிக் கசிந்து உள்ளுருகும் நலம்தான் இலாத சிறியேற்கு நல்கி நிழல்தல் மேல் வந்தருளி நீழ்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே.
கறந்த பாலும் கரும்புச் சாறும் நெய்ப்புத்தன்மை உடைய தேனும் ஒன்றாக கலந்தால் நாவிற்கு இனிப்பாவது போல சிறப்புடையதாகி அன்பர்கள் மனத்தில் தேன்போல இன்பம் ஊறச் செய்து இந்த பிறவியிலேயே பிறவி மரத்தை அறுக்கும் எம்பெருமானே, ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்தியோஜாதம் என்ற 5 முகங்களிலும் ஸ்படிகம், பொன், கருமை, செம்மை, வெண்மை என்ற 5 நிறங்களைப் பெற்றவனே, தாம் வாழ்வதற்காக வணங்கும் தேவர்களுக்கு மறைந்திருப்பவனே, எங்கள் தலைவனே, வலிமைமிக்க வினைகளை உடைய என்னை முழுவதுமாக மறையுமாறு மூடிவிட்ட ஆணவமாகிய மலமிக்க இருளை புண்ணிய பாவங்களாகிய அரிய கயிறுகளால் கட்டி வெளியில் தோலால் போர்த்தி வைத்து உடம்பில் உள்ள புழுவும் அழுக்கும் வெளியில் தெரியாதவாறு மறைத்து மலம் சோறுகின்ற 9 துவாரங்களை வாயில் படிகளாக உடைய இக்குடிசையை புலன்களைந்தும் வஞ்சனை செய்து கலங்க வைக்க, அதனால் என் மனம் நெறிதவறிச் செல்ல, மலங்களில்லாத பெருமானே, உன்னோடு கலந்து அன்பு மிக்கவனாகி கசிந்து உள்ளம் உருக நிற்கும் நல்ல தன்மையில்லாத சிறியவனாகிய எனக்கும் அருள் செய்து மானிடச் சட்டை தாங்கி இம்மண்ணின் மேல் வந்தருளி பாதாளம் ஏழினும் கீழ் பரந்த திருவடி காட்டி நாயை விட கீடான எனக்கு தாயை விட சிறப்பான கருணை காட்டி தடுத்தாண்ட தத்துவனே.
மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்குள்ளாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கேட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராயமுதே அளவிலா பெம்மானே போராதாருள்ளத்து ஒளிக்குள் ஒளியானே நீராய் உருக்கியல் ஆருயிராய் நின்றானே இன்பமுள் துன்பமுள் இல்லானே உள்ளானே.
புகையாகிய மாசில்லாத ஒளியாக மனமலரில் அன்பினால் ஒளி வீசும் மலர்ச்சுடர் போன்றவனே, தெய்வீக ஒளியை உடையவனே, தேன்போல உயிரை உய்யச் செய்யும் அமுதமே, சிவபுரத்து அரசனே, உயிர்களைக் கட்டும் பாசமாகிய பற்றுக்களை நீக்கி பெருமை உடையதாக்கும் வழிபடத்தக்கவனே, உன் திருவடிக்கண் அன்பு கொள்ள அருள் செய்து நெஞ்சிலிருந்த காமம் முதலிய வஞ்சனைகள் நீங்குமாறு என் மனத்தை விட்டு அகலாது நிற்கும் பேரருட்கருணை பெருவெள்ளமே, உண்ணத்தை விட்டாத அமுதமே, அளக்க முடியாத பெருமை மிக்கவனே, உன்னை நினையாதார் உள்ளங்களில் ஒளிந்திருக்கும் பேரொளியே, அன்பினால் கண்ணீர் பெருக என் உள்ளத்தை உருக்கி என் உயிருக்கு உயிராய் நிற்பவனே, இன்ப துன்பங்கள் இல்லாதவனே, அடியார்கள் உள்ளத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் இன்ப துன்பங்களை தனதாக்கிக் கொள்பவனே.
அன்பருக்கு அன்பனே யாவையுமாயல்லையுமாம் சோதியனே துல் இருளே தோன்ற பெருமையனே ஆதியனே அல்தல் நடுவாகி அல்லானே ஈத்தல்லை ஆட்கொண்ட எல்தை பெருமானே கூர்த்தமெஞ்ஞானத்தால் கொண்டுணர்வார்தல் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுண்ணுக்கரிய நுண்ணுணர்வே போக்குள் வரவுள் புணருமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் பையகத்தில் வெவ்வேறே வல்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவேயல் சிந்தனையுள் ஊற்றான உண்ணார் அமுதே உடையானே.
அன்பு செலுத்துவோர்பால் அன்பு வைப்பவனே, எல்லா பொருள்களுடனும் இருப்பவனாய் அவற்றினின்றும் வேறுபட்டு தோன்றும் ஒளி வடிவானவனே, ஆணவமாகிய இருளுக்குள் இருளாய் செறிந்திருப்பவனே, யாராலும் முழுவதும் காண முடியாத பெருமை உடையவனே, ஆதியும் முடிவும் நடுவுமாகி இருப்பவனே, இம்மூன்றும் தனக்கு இல்லாதவனே, என்னை வலிய வந்து இழுத்து ஆட்கொண்ட என் தந்தையும் தலைவனும் ஆனவனே, தீவிரமான சிவஞானத்தால் உன்னை உணரும் ஞானியர் மனத்திலும் காண முடியாதவனாயிருப்பவனே, நுட்பமான அறிவிலும் நுட்பமான நுண்ணுணர்வாய்த் திகழ்பவனே, போவதும் வருவதும் இணைவதும் இல்லாமல் நிலைத்திருக்கும் புண்ணிய வடிவானவனே, அனைத்தையும் காக்கும் காவலனே, கருவி கரணங்கள் காண முடியாத அருள் ஒளியே, கருணை பேராற்றில் வரும் பேரின்ப வெள்ளமே, என் தந்தையே, எல்லாவற்றையும் விட மிகுந்தவனே, என் முன் தோன்றிய சுடர் ஒளியே, சொல்ல முடியாத நுட்பமான உணர்வுமயமானவனே, அடிக்கடி மனம் மாறும் உலக உயிர்களின் ஆன்ம பக்குவத்திற்கு ஏற்றவாறு வெவ்வேறு வடிவங்கள் எடுத்து வந்து அவற்றுக்கு அறிவு தந்து தேற்றும் பெருமானே, உயிர்கள் தேறிய பின் அடையும் ஞானத்தின் தெளிவே, என் மனத்தில் எப்பொழுதும் ஊறிக்கொண்டிருக்கும் உண்ண கிடைத்த அமுதமே, எங்களை உடைமைகளாக உடையவனே.
வேற்று விகார விடக்குடம்பில் உட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓயன்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே. கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள் இருளில் நட்டம் பயின்றாடுல் நாதனே தில்லையுட்கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓவென்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்லுவர் செல்வரே சிவபுரத்தில் உள்ளார் சிவன் அடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து.
எடுத்த பிறவிகளுக்கேற்ப வேறுபடுவதும் வயது ஏற ஏற மாற்றமடைவதும் சுத்தப்படுத்தாவிட்டால் புலால் நாறுவதுமான இவ்வுடம்பின் உள்ளே அடைபட்டு கிடக்கும் இத்துயரை நான் இனியும் தாங்க மாட்டேன். என் தலைவனே சிவபெருமானே என்று பலகாலம் உன்னை போற்றி பாடலால் புகழ்ந்து தியானத்தில் இருந்து பொய்யான உலக இன்பங்களை விட்டு மெய்ப்பொருளின் வடிவான அடியார்கள் மீண்டும் இவ்வுலகத்திற்கு வந்து வினையின் விளைவாய் பிறவி எடுக்காமல் ஏமாற்றும் புலன்களை உடைய இவ்வுடம்பின் வினைக்கட்டை அழிக்க வல்லவனே, எல்லாம் அழியும் சங்கார காலத்து இருளில் எல்லா உயிர்களுக்கும் ஓய்வளித்தோம் என்று மகிழ்வோடு ஆடும் தலைவனே, தில்லையில் நடனமாடும் கூத்தப் பெருமானே, பாண்டி நாட்டை படம்பதியாக உடைய பெருமானே, துன்பம் தரும் பிறவியை வேறு அறுப்பவனே என்று சொல்லை கடந்த பெருமானை தங்களால் முடிந்தவரை சொல்லி அவனுடைய திருவடி கீழிருந்து இதுவரை நான் சொல்லிய பாடலின் பொருளாயிருக்கும் நடராஜ பெருமானை மனத்தால் உணர்ந்து சொல்லக்கூடியவர்கள் ஞானச் செல்வர்கள். அவர்கள் பல்லோரும் தம்மை வணங்கும் உயர்ந்த நிலை பெற்று தாம் சிவபெருமானை பணிந்து சிவபுரத்தில் நிலையாக உள்ளவர் ஆவர்.